Hello friends, welcome to Kritha Mom's Kitchen. நம்ம சேனலில் 1K followers வந்ததுக்கான அது ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Keep supporting. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Homemade herbal hair oil. முடி வளராத தலையில் கூட நல்லா முடி வளரும், கருமையாக வளரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். 32 ஹெர்ப்ஸ் வச்சு நம்ம இப்போ ஆயில் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதோட பெனிஃபிட்ஸும் சேர்த்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு 2 லிட்டர் மரச்செக்கு தேங்காய் எண்ணெய். மரச்செக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது. 50 ml விளக்கெண்ணெய். ப்ரிவென்ட் ஃப்ரம் இன்ஃபெக்ஷன், இன்ஃபெக்ஷன்லேருந்து பாதுகாக்கும். 50 ml மரச்செக்கு நல்லெண்ணெய் ஸ்கேல்பில் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். உங்களுக்கு விளக்கெண்ணெய் நல்லெண்ணெய் வேணான்னா நீங்கள் ரெண்டையும் ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் தேங்காய் எண்ணெயில் கூட செய்யலாம், எல்லாம் ஒன்று தான். 15 சின்ன வெங்காயம். இதில் சல்ஃபர் இருக்கிறதுனால வழுக்க தலையில் கூட முடி நல்லா வளரும். 7 பல் பூண்டு. விட்டமின் சி அண்ட் கொலாஜன் இருக்குது. ஸோ முடி வளர்ச்சிக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். 10லேருந்து 15 செம்பருத்தி இலை. இதில் கெரட்டின் இருக்கிறதுனால முடி வளர்ச்சிக்கு செம்பருத்தி இலை ரொம்ப பெரிதும் உதவும். ஓரிதழ் செம்பருத்தி பூ, 6 இதழ் கொண்ட செம்பருத்தி 10 போதும். இதுலேயும் கெரட்டின் இருக்கிறதுனால நம்ம முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முடி வெடிப்புலேருந்து நம்மளை காக்கும். 10 பெரிய நெல்லிக்காய். இதில் விட்டமின் சி மற்றும் கொலாஜன் இருக்குது. முடியை நல்லா அடர்த்தியாக்கும். விதைகளை நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சைப்பழம், விட்டமின் சி இருக்குது, பொடுகு வராமல் பார்த்துக்கிறோம். 50 கிராம் வெட்டி வேர், ஹேர் அண்ட் பாடிக்கு நேச்சுரல் கூலண்ட். ஒரு கைப்பிடி அளவு வெள்ளை கரிசலாங்கண்ணி. இதை வந்துட்டு கரப்பான்னு கூட சொல்லுவாங்க. வயல்வெளிகளில் தோட்டங்களில் இருக்கும். அப்படி உங்களுக்கு கரப்பான் இலை கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடையில் கரிசலாங்கண்ணி பொடி வாங்கிக்கோங்க. முடியை கருமையாக்கும். 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கற்பூரவள்ளி இலை 6லேருந்து 7 இலை, இளநரையிலேருந்து நம்மளை ப்ரிவென்ட் பண்ணும். ஒரு கைப்பிடி அளவு வேப்பிலை, பொடுகுலேருந்து பாதுகாக்கும். 4 வெற்றிலை, முடிக்கொற்றிலிருந்து பாதுகாக்கும். பச்சை கற்பூரம் 10 கிராம், நல்லா எண்ணெய் வாசமாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு துளசி, பொடுகு நிவாரணி. ஒரு கைப்பிடி அளவு மருதாணி, மயிலாஞ்சின்னு கூட சொல்லுவாங்க, ஸ்கேல்பை கூல் பண்ணும். 50 கிராம் வெந்தயம் ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஒமேகா 3 இருக்குது, ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே நல்லது. 50 கிராம் மிளகு, விட்டமின் ஏ அண்ட் சி இருக்குது, ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது.
இச்னஸ் வராமல் இருக்கும். 50 கிராம் ஓமம். வெட்டி வேர், மருதாணி, வெந்தயம் இதெல்லாம் கொஞ்சம் குளுமையான பொருள். ஸோ நமக்கு சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஓமம் சேர்க்குறோம். 10 கிராம் பட்டை, 10 கிராம் கிராம்பு. பட்டை இரத்த ஓட்டத்தை அதிகரித்து கொடுக்கும், முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கிராம்பு ட்ரை ஸ்கேல்பில் வர இச்சினஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஊற வச்ச 10 பாதாம், ஒமேகா 3 ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. ஹேரை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும். ஊற வச்ச தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க. 50 கிராம் ஆளி விதை, அதாவது ஃப்ளாக்ஸீட், ஒமேகா 3 இருக்குது. முடி வெடிப்புலேருந்து நம்மளை பாதுகாக்கும், அதாவது பூச்சி வெட்டு வராமல். 3 டேபிள் ஸ்பூன் கடுகு, ஆன்டி ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன்லேருந்து நம்மளை ப்ரிவெண்ட் பண்ணும். 2 கைப்பிடி அளவு கறிவேப்பிலை, பீட்டா கேரோட்டின் இருக்குது, ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே நல்லது. 50 கிராம் ஆவாரம் பூ, உங்களுக்கு பூ கிடச்சிச்சின்னா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க, இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கும். அருகம்புல் சிறிதளவு, உங்களுக்கு அருகம்புல் கிடைக்கலன்னா பவுடராக வாங்கிக்கோங்க, 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். டெத் செல்ஸை ரிமூவ் பண்ணும். பன்னீர் ரோஜா இதெல்லாம் கிடச்சிச்சின்னா ஒரு கையளவு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 50 கிராம் பொடி எடுத்துக்கோங்க. டீ அடர்த்தியாக்கும், கொலாஜனாக செயல்படும். நீல அவுரி 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நேச்சுரல் இண்டிகோ, நேச்சுரலான கருமை குடிக்கக்கூடியது. 50 கிராம் கருஞ்சீரகம் பவுடராகவும் எடுத்துக்கலாம், இல்லை அப்படியே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சில்கி தலையில் முடி வர உதவுது. இது ரெண்டே ரெண்டு அருகம்புல் மட்டும் எனக்கு கிடச்சிச்சு. ஸோ பொடியோடு சேர்த்து போடுறதுக்காண்டி வச்சுருக்கேன். ஆலோவேரா கற்றாழை 50 கிராம். ஹேரை வந்து நல்லா ஷைனிங் ஆக்கும், டெத் செல்லை வந்து ரிமூவ் பண்ணும். நம்ம சைடில் இருக்கிற முள்ளை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதோட அளவுகள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க இதை வந்து எப்படி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு கடுகை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா அரைச்சாச்சு. இதை வந்துட்டு ஒரு நல்லா ட்ரையான பவுலில் சேர்த்துடலாம். அடுத்து அதே மிக்சி ஜாரில் கடுகை சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு, அதையும் இதில் சேர்த்துடலாம். ஆளி விதை இப்போ அதையும் சேர்த்துடலாம். பட்டை கிராம்பு அதையும் சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ இதுவும் நல்லா ஃபைன் பவுடர் ஆச்சு, அதையும் அதோட சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஊற வச்ச பாதாமையும் சேர்த்து அரைச்சிடலாம். ஓமம் வந்து நம்ம கடைசியாக தான் சேர்க்க போகிறோம், அதனால் தனியாக எடுத்து வச்சிடலாம். பாதாமை சேர்த்து அதையும் அரைச்சிடலாம்.
இப்போ அரைச்சாச்சு, அதோட சேர்த்துக்கலாம். இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் ஃபுல்லாமே நம்ம அரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு இந்த இலை தலையெல்லாம் அரைச்சிக்கலாம். இப்போ பெரிய மிக்சி ஜாரில் நம்ம வந்துட்டு பெரிய நெல்லிக்காவை சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். பெரிய நெல்லிக்காவை சேர்த்து நல்லா வந்துட்டு தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த அரைச்சி நெல்லிக்காய் விழுதை ஏற்கனவே அரைச்சதோடு சேர்த்துக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை அப்படி தனியாக எடுத்து வச்சுருவோம். இது வந்துட்டு நம்ம லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம். இப்போ அந்த கருவேப்பிலையோட நம்ம சின்ன வெங்காயத்தை சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்போ தான் ஈஸியாக அரைப்படும். இப்போ வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டையுமே அரைச்சாச்சு, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் செம்பருத்தி இலையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது கூட மிச்சமாக இருக்கிற பூண்டு பற்களையும் சேர்த்துடலாம். அரை எலுமிச்சைப்பழ சாறை மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். விதைகளோடு சேர்த்துறாதீங்க. நம்ம கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் எல்லா இன்க்ரீடியன்ஸையும் அரைச்சி எடுக்கணும். இப்போ நல்லா அரைப்பட்டுருச்சு. இந்த அளவுக்கு அரைப்பட்டதுக்கப்புறம் வெற்றிலையே சேர்த்துக்கலாம். வெற்றிலையை சேர்த்து அதையும் நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்ததெல்லாம் அந்த பவுலில் திரும்பியும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஊற வச்ச வெந்தயத்தை தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. தண்ணியோடு சேர்த்துட்டு லைட்டாக கொஞ்சம் பல்ஸ் மோடில் மட்டும் ஓட்டி எடுத்துக்கோங்க. பல்ஸ் மோடில் அடித்து எடுத்ததுக்கப்புறம் மருதாணி இலையை சேர்த்துடலாம். அது கூட கொஞ்சமாக பாதாம் ஊற வச்ச தண்ணியை சேர்த்துடலாம். ரொம்ப சேர்த்துறாதீங்க. இது கூட கரப்பான் இலை, துளசி, ஓமவல்லி, வேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு பேலன்ஸ் இருக்கிற இன்னும் அந்த அரை எலுமிச்சப்பழ சாறையும் இதில் சேர்த்துடலாம். இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி தனித்தனியாக அரைச்சி எடுக்கும்போது தான் நல்லா அரைப்படும். இப்போ ஆல்ரெடி அரைச்சதோட இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 5 செம்பருத்தி பூவை வந்துட்டு மரகதத்தையும் கீழே உள்ள காம்பி எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம கட் பண்ணி வச்ச ஆலோவேரா கற்றாழையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கண்டிஷ்னர் ஷாம்பு மாதிரி இருக்கும். இப்போ நல்லா இலத்தலையில் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இன்னும் அந்த பொடி வகைகள் தான் இருக்குது. இதை நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். அந்த வேப்பிலை, வெட்டி வேர், இந்த 5 செம்பருத்தி, ஓமம்னா நம்ம ஃபைனலாக சேர்க்க வேண்டியது. இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சதெல்லாம் நல்லா கையை வச்சு ஒன்று கலந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா எல்லாம் வந்துட்டு ஒன்று சேரணும். அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு துளி கூட தண்ணி சேர்க்காம இருக்கிறத வச்சு நம்ம நல்லா வந்துட்டு அரைச்சாச்சு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்தோம்னா அப்புறம் எண்ணெய் ரெடியாக ரொம்ப லேட் ஆகும்.
இப்போ அது வந்துட்டு ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் ப்ரே பண்ணிக்கிட்டேன். அது வந்து ஒரு லாங் ப்ராசஸ், அதனால் 2 லிட்டர் தேங்காய் எண்ணெயில் ஃபஸ்ட்டு அரை லிட்டர் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட இரும்பு கடாய் இல்லைன்னா பரவாயில்ல, உங்கள்கிட்ட எந்த கடாய் இருக்கோ அடிகனமான கடாயில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் 50 ml விளக்கெண்ணெய், 50 ml மரச்செக்கு நல்லெண்ணெய். ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு விளக்கெண்ணெய் நல்லெண்ணெய் வேணும்னா அந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் வந்துட்டு நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியில் எடுத்து போடுங்க. இல்லைன்னா வந்துட்டு அடி பிடிச்சிரும். நம்ம அதை போடும்போது அடுப்பு வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ரெண்டாவது எடுத்து போடுங்க. நல்லெண்ணெய் சேர்க்கறனால இந்த மாதிரி நல்லா பொங்கி வரும், பயப்பட வேணாம். அதுக்கு தான் நல்லா பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன். எனக்கே பொங்கிருச்சு, அதனால் நான் வந்துட்டு கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிட்டேன் எண்ணெயை. அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இல்லைன்னா சீக்கிரமாகவே வந்துட்டு கரிஞ்சு போயிடும். கரிஞ்சு போனால் அப்புறம் எண்ணெய் வந்துட்டு வீணாயிரும். பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச எல்லா விழுதையும் சேர்த்தாச்சு. கைவிடாமல் வந்து நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்துட்டு அடி பிடிக்க சான்சஸ் இருக்குது. எதுக்குடா அவ்வளோ மெனக்கிட்டு இந்த எண்ணெய் செய்யணுமான்னு வந்துட்டு யோசிக்காதீங்க. இதுக்கு பின்னாடி ஒரு சின்ன ஸ்டோரி இருக்குது, வாங்க அதையும் பார்த்துடலாம். ஆக்சுவலாக வந்துட்டு எனக்கு ட்வின் பேபிஸ், அவங்க வந்துட்டு நல்லா ஃபேராக இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்துட்டு ஹேர் மட்டும் வந்துட்டு ப்ரௌனாக இருக்கும், அதாவது செம்பட்டை தலை மாதிரி இருக்கும். சைடில் வரதுல ஒரு இமேஜ் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நானும் நல்லா பிராண்டட் ஆயிலாம் வாங்கி தேய்ச்சி பார்த்தேன், ஆனாலுமே வந்துட்டு கருமையாக வரல. சரி நம்மளே களத்தில் இறங்கினா தான் உண்டுன்னு சொல்லிட்டு அப்போ இந்த ஆயில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு 11 பொருள் வச்சு தயாரித்தேன். நல்லா ஒரு ஹேர் க்ரோத் இருந்துச்சு. அதோட பிக் வந்துட்டு நான் லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறேன். எனக்குமே நல்லா ஹேர் க்ரோத் இருந்துச்சு. பார்க்குறவங்களாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அவங்களுக்குமே சொன்னேன், அவங்களுமே ப்ரிப்பேர் பண்ணி இப்போ தேய்ச்சிட்டு வராங்க. அவங்களுக்குமே ஒரு நல்ல ஹேர் க்ரோத் இருக்குது. ஆக்சுவலாக சொல்ல போனால் காலேஜ் படிக்கிறப்ப எனக்கு அப்படி தான் இருந்துச்சு, கொஞ்சம் ப்ரௌனிஷாக இருந்துச்சு. நமக்குன்னா ஒன்றும் நம்ம செஞ்சுக்க மாட்டோம், ஆனால் நம்ம குழந்தைகளுக்குன்னா நம்ம அதை எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நம்ம செஞ்சுருவோம். கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லா ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் 21 ஹெர்ப்ஸ் வச்சு செய்ய ஆரம்பித்தேன். இப்போ கடைசியாக 32 ஹெர்ப்ஸ் வச்சு செஞ்சிட்ருக்கேன். இப்போ இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். நல்லா சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸான பவுடர்லாம் சேர்த்துக்கலாம். கருஞ்சீரகம் 50 கிராம் வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு ஒவ்வொரு பொடி வகைகளும் நம்ம வந்துட்டு அடுத்தடுத்து சேர்த்துக்கலாம். நல்லா அந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அந்த பொடி வகைகளை நம்ம வந்து சேர்க்கணும். நெக்ஸ்ட்டு பன்னீர் ரோஜா பவுடர் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட இதழ் இருந்துச்சுன்னா நம்ம அரைக்கும் போதே அரைச்சி அதோட வந்துட்டு தனியாக எடுத்து வச்சு சேர்த்துருங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ வந்துட்டு நல்லா ஒரு கொஞ்சம் வந்துட்டு ரெட் கலரில் மாறும். நெக்ஸ்ட்டு அருகம்புல் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட அருகம்புல் இருந்துச்சுன்னா நீங்கள் எப்பயும் போல் நம்ம அரைக்கிறப்பே அரைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. காட் கிரேஸ் மித்த இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்மளோட தோட்டத்திலேயே எனக்கு கிடச்சிருச்சு. இந்த பன்னீர் ரோஜாவும் அருகம்புல் மட்டும் எனக்கு வந்துட்டு கிடைக்கல. நெக்ஸ்ட்டு நீலாவுரி பவுடர் நேச்சுரல் இண்டிகோ இருக்குல்ல, அது வந்து 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது வந்து கூந்தலுக்கு வந்து நல்ல கருமையை கொடுக்கும். இப்போ வந்துட்டு ஆவாரம் பூ, உங்களோட பூவாக இருந்துச்சுன்னா ஒரு கைப்பிடி அளவு, அப்படி இல்லைன்னா பவுடராக இருந்துச்சுன்னா ஒரு பாக்கெட் ஃபுல்லாக, அதாவது 50 கிராம் வந்துட்டு சேர்த்துக்கோங்க. காதி பவன் இருக்குல்ல, அங்கே வந்துட்டு இந்த பவுடர்ஸ்லாம் கிடைக்கும். கடைசியாக வந்துட்டு ஓமம் சேர்த்துக்கோங்க 50 கிராம். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச செம்பருத்தி பூ ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்ச கருவேப்பிலை, இது ரெண்டையும் சேர்க்கும்போது சலசலன்னு தெரிக்கும். அடுப்பை வந்து சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த சலசலப்பெலாம் அடங்கினா நமக்கு வந்துட்டு எண்ணெய் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். லாஸ்ட்டாக வந்து 50 கிராம் வெட்டி வேரில் 30 கிராம் வெட்டி வேரை மட்டும் சேர்த்துக்கோங்க. 20 கிராம் வெட்டி வேர் தனியாக இருக்கட்டும். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. சலசலப்பு அடங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சப்போஸ் நீங்கள் 1 லிட்டரு தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா எல்லா அளவுகளையும் பாதி எடுத்துக்கோங்க. இப்போ 10 நெல்லிக்காய்னா 5 நெல்லிக்காய் அந்த மாதிரி வந்துட்டு பாதியை நீங்களே பிரிச்சுக்கோங்க. இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு ஆற வச்சிடலாம். நல்லா மூடி வச்சிடாதீங்க. மூடி வச்சோம்னா வேர்வை தண்ணி விழுந்து எண்ணெய் வந்து கெட்டு போயிடும். திறந்தே வச்சுருங்க. ஆனால் குழந்தைங்க கண்ணில் மட்டும் படாமல் ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. இந்த எண்ணெய் வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு கெட்டு போகாது. இது வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணுறது 4th time. எங்கள் வீட்டில் எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. நல்ல ஒரு ஹேர் க்ரோத் இருக்குது. இப்போ வந்துட்டு இது வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஆற வச்சிடலாம். ஆனால் கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு தனியாக வச்சுருங்க. ஒரு 24 ஹவர்ஸ் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் நல்லா ஊறி எண்ணெய் வந்து நமக்கு வந்து ரெடி ஆகும். இப்போ மறுநாள் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து நமக்கு வந்து ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே வந்து ஊறி நமக்கு வந்து நல்லா கான்சன்ட்ரேட்டடாக இருக்குது. இப்போ வந்துட்டு இது வந்து இருத்து எடுத்துக்கலாம். ஒரு நல்லா சுத்தமான ஒயிட் துணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை வந்து ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்துட்டு ஃபில்டர் பண்ணி எடுக்க போகிறோம். நானும் என்னோடய ஹஸ்பண்ட் தான் செஞ்சிட்ருக்கோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதை எடுத்து நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஃபில்டர் பண்ணும்போது நமக்கு வந்துட்டு திரும்பி நம்ம அகெயின் ஃபில்ட்ரு பண்ண தேவையில்லை. இதுலேயே வந்துட்டு எல்லாமே வந்துட்டு கலெக்ட் ஆயிரும். அதனால் அந்த மாதிரி இறுக்கி புழிஞ்சுக்கோங்க.
இதே மாதிரி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து புழிஞ்சு எடுத்துக்கோங்க. கீழே வந்துட்டு ஒரு நியூஸ் பேப்பர் போட்டுக்கோங்க. அப்போனா உங்களுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி ரொம்ப நச நசன்னு ஆகாது. இது மாதிரி கம்ப்ளீட்டாக ஃபில்டர் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ திரும்பி அதே கடாயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் இதை நம்ம ஃபில்டர் பண்ணது இது வந்துட்டு நம்ம வேஸ்ட்டு தான், கீழே தூக்கி போட்டுருங்க. பார்த்திங்களா, ஒரு சொட்டு எண்ணெய் கூட இல்லாமல் நல்லா ஃபில்டர் பண்ணிட்டாங்க. ஹெர்ப்ஸ்லாம் நல்லா ஊறிடுச்சு. ஸோ அது வந்து வேஸ்ட்டு தான், அதை வந்து கீழே போட்டுடலாம். இப்போ கடாய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச அந்த 1.5 லிட்டர் தேங்காய் எண்ணெயை வந்து இப்போ சேர்த்துடலாம். நம்ம அந்த தேங்காய் எண்ணெயை சூடுபடுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த வடிகட்டின எண்ணெயோட கலக்கும்போது நல்லா எல்லாம் ஒன்று சேர கலந்துடும். அதனால நம்ம சூடு பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு கலக்குறோம். ரொம்பலாம் சூடாகணும்னு தேவையில்ல, ஒரு 5 நிமிஷம் சுருக்குன்னு சுட்டால் போதும். இந்த மாதிரி எண்ணெயை சூடுபடுத்தி கலக்கும்போது எண்ணெய் வந்துட்டு சீக்கிரம் கெட்டு போகாது. ஒரு வருஷத்துக்கு மேலே கூட இந்த எண்ணெய் வந்துட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி ஃபில்டர் பண்ண ஆயில் வந்துட்டு இதோட சேர்ந்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஒரு இன்னும் 2 நிமிஷம் வந்துட்டு சூடானா போதும். அப்புறம் வந்துட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எல்லா எண்ணெயும் நம்ம சேர்ந்தாச்சு. இப்போ பாருங்கள், நார்மல் ஆயிலையும் இதுவும் சேர்த்ததுக்கப்புறம் இன்னுமே திக்காக இருக்குது. நம்ம டெய்லி ரெகுலராக ஆண் பெண் வயது வித்தியாசம் இல்லாமல் யார் வேணால் தேய்க்கலாம். நல்ல ஒரு ஹேர் க்ரோத் இருக்கும், முடி வந்து கருமையாக இருக்கும், வெடிப்பு வராமல் இருக்கும், தலைவலிலாம் வரவே வராதுங்க. ஏன்னா அதில் வந்துட்டு நம்ம ஓமம் மிளகு எல்லாமே சேர்த்துருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருந்தால் நீங்கள் வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தேய்க்கலாம். இது நம்ம தினசரி யூஸ் பண்ணுற ஆயில் மாதிரி தான். அதை நீங்கள் வந்து தினசரி நீங்கள் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை. ரொம்ப பிசு பிசுப்பாகவும் இருக்காது. இப்போ வந்துட்டு ஆயில் வந்துட்டு கொஞ்சம் சூடானா போதும், ரொம்பலாம் சூடாகணும்னு தேவையில்லை. ஏன்னா அது காய்ச்சின எண்ணெய் தானே. ஸோ ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு பாட்டிலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து பச்சை கற்பூரமும் கொஞ்சம் வெட்டி வேரும் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்துட்டு நம்ம எப்போ சேர்க்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ஆறட்டும், நல்லா கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இந்த பச்சை கற்பூரத்தை நல்லா நுணுக்கிட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்பலாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. பச்சை கற்பூரத்தை சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சு வெட்டி வெட்டி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ எண்ணெயை வந்துட்டு ஒரு டம்ளரில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றிடுங்க. இந்த வெட்டி வேர் வந்துட்டு அந்த எண்ணெயில் ஊறும்போது நமக்கு வந்துட்டு நேச்சுரலாகவே பாடிக்கும் தலைக்கு வந்துட்டு நல்ல ஒரு குளுமை கொடுக்கும்.
நம்ம இந்த எண்ணெயை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப நம்ம தலை குளிச்சா கூட நம்ம ஹேர் வந்துட்டு ட்ரையாக இருக்காது, நல்லா ஒரு சாஃப்டாக சில்கினஸாக இருக்கும். செகண்ட் பாட்டில்லையும் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் வெட்டி வேரும் சேர்த்து ஃபில் பண்ணிக்கலாம். நம்ம காய்ச்சினதில் ஒரு 100 கிராம் எண்ணெய் தான் வந்துட்டு வற்றி இருக்கும். மிச்சம் ஆயில்லாம் அப்படியே தான் இருக்கும். நம்ம ரெகுலர் யூஸ்க்கு ஒரு குட்டி பாட்டிலில் போட்டு தண்ணி படாமல் வச்சுக்கோங்க. கடாயில் கொஞ்சம் கூட கசடு தென்படலை. என்னோடய பையனோட ஹேரை பாருங்கள், எவ்வளோ சில்கியாக எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு. பொடுகு பேன் எதுவுமே இல்லை, நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும். காலையில் எண்ணெய் தேய்ச்சிட்டு ஒரு ஈவினிங் டைமில் எடுத்தது. இதுதான் கிருத்தா மாம்ஸோட மேஜிக் ஹேர் ஆயிலோட சீக்ரெட். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நல்ல ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். நம்மளே நம்ம கைப்பட நம்ம குழந்தைகளுக்கு ப்ரிப்பேர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறப்ப அது வந்து ஒரு அலாதி சந்தோஷம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.